உறவுகள் அனைவருக்கும் கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி கார்த்திகைங்கிறதுனால வடை பாயசம் செஞ்சுருக்கேன். இந்த பாருங்கள், வடை வெந்துக்கிட்டு இருக்கு. பால் பாயசம் செஞ்சுருக்கேன். இன்னும் சாமி இன்னும் கும்பிடலை, சாமி கும்பிடணும். உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருக்கேன். அப்புறம் மாங்காய், கத்திரிக்காய், சுண்டைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு சாம்பார், கதம்ப சாம்பார். யார் யாருக்கு இந்த சமையல் பிடிச்சிருக்கு சொல்லுங்கள். வாங்க எல்லாரும் நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சமையல். எல்லாம் நம்மளை மாதிரி உள்ளவங்களாம் தனியாகவே செய்கிறோம் இல்லையா, லேட் ஆயிடுச்சு. வாங்க உறவுகளே, எல்லாம் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து மணத்தக்காளி கீரையும் முருங்கைக்கீரையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி சாறு வச்சுருக்கேன். இன்றைக்கி ரசம் வைக்கல, அதுக்கு பதில் தண்ணி சாறு. நன்றி, வணக்கம். வாங்க எல்லாம் சாப்பிட்லாம்.